ஹாய், நான் உங்கள் Sudha Santhosh. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது என்னென்னா கிருத்திகை வழிபாடு தான். ஆக்சுவலாக நம்ம மாதம் மாதமும் கிருத்திகை வந்து நம்ம வீட்டில் முருகருக்காக படையல் போட்டு சாமி கும்பிடுவோம். இயல்பாகவே மதியம் நாங்கள் வந்து வீட்டில் வடை பாயாசம்லாம் செஞ்சு படையல் போட்டு செய்வோம். ஆனால் ரொம்ப விசேஷம் அப்படின்னாக்க நான் கேள்விப்பட்டு நான் செஞ்ச பிறகு என் வாழ்க்கையில் ஏற்பட்ட மாற்றம் அப்படின்றது என்னென்னா சண்முக அர்ச்சனை. நீங்கள் வந்து கிருத்திகைக்கு சண்முக அர்ச்சனை பண்ணி பாருங்களேன், உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும் அப்படின்ட்டு நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. சரி, எனக்கும் வந்து அந்த விஷயத்துல சரி நம்ம பண்ணி பார்ப்போம், ஒரு வாட்டியாவது ட்ரை பண்ணி பார்ப்போம் கிருத்திகைக்கு அப்படின்ட்டு யோசிச்சு தான் நான் வந்து சண்முக அர்ச்சனை பண்ணேன். இது வந்து நம்ம கிருத்திகை அன்னைக்கு எல்லா பெரிய பெரிய கோயில்லையுமே சண்முக அர்ச்சனை பண்ணுங்க அப்படின்ட்டு இனிஷியலாக ஒரு அமௌண்ட் நம்ம கட்டினோம்னாக்க நம்மளுடைய நேமுக்கு நம்ம கொடுக்குற நேமுக்கு எல்லாத்துக்குமே வந்து சண்முக அர்ச்சனை பண்ணுவாங்க. முதல்ல சண்முக அர்ச்சனை அப்படின்னா என்ன அப்படின்னாக்க, இப்போ கிருத்திகை அப்படின்னாலே கார்த்திகை பெண்கள் அப்படின்ட்டு ஆறு பேரை கொடுக்கும். முருகர் அப்படின்னாலே நம்ம ஆறு முகம் அப்படின்னு சொல்லுவோம், எல்லாமே ஆறு அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி சண்முக அர்ச்சனை அப்படின்றது ஆறு புரோகிதர்கள் வந்து ஆறு விதமான மலர்கள் வச்சு ஆறு வகையான பிரசாதம் வந்து ப படையலாக போட்டு அவங்க ஒவ்வொரு வாட்டியுமே ஆறு வாட்டியுமே வேற வேற பாட்டு படித்து அவங்களுடைய நம்ம என்ன நேம் கொடுக்குறோமோ அந்த நேமுக்கான ப்ரேயர் வந்து கேட்பாங்க. ஓகேங்களா? அதுதான் வந்து சண்முக அர்ச்சனை. ஸோ நான் வந்து என்ன பண்ணேன் அப்படின்னா, இது எல்லாத்தையுமே நம்ம கோயிலில் பண்ணுறதை விட நம்ம கையால் வீட்டில் பண்ணும்போது அதோட சந்தோஷத்துக்கு அளவே இல்லைங்க. ஸோ அந்த மாதிரி தான் வந்து நான் என்ன பண்ணலாம்னு முடிவு எடுத்தேன்னா, நம்ம ஒரு நாள் சண்முக அர்ச்சனை பண்ணலாம் நம்ம வீட்டில் கிருத்திகைக்கு அப்படின்னு முடிவு எடுத்துட்டு ஆறு வகையான சாப்பாடு செஞ்சேன். ஸோ ஆறு வகையான சாப்பாடு செய்யலாம் அப்படின்ட்டு அது செய்யறதெல்லாம் ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாதுங்க. நான் ஒரு வாட்டி ரைஸ் வடிச்சுக்கிட்டு அதில் வந்து லெமன் சாதம், புளி சாதம், அதுக்கப்புறமா வந்து தேங்காய் சாதம், இந்த மூணுமே கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணிக்கிட்டேன். நம்ம கிருத்திகை அன்னைக்கு படையல் போட்டு நம்ம யாருக்காவது தானம் பண்ணுறது ரொம்ப நல்லது. அதனால அவங்களுக்கு தரத்துக்கு ஏற்ற மாதிரியும் நான் குவாலிட்டி குவான்டிட்டி பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறமா வந்து நல்லா குழைய வேக வச்ச சாதத்தில் வந்து கொஞ்சம் வந்து சக்கரை பொங்கலும் கொஞ்சம் வந்து தயிர் சாதமும் செஞ்சுக்கிட்டேன். தனியாக இன்னொரு வாட்டி குக்கரில் வந்து வெண்பொங்கலுக்கு நம்ம செஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு கொஞ்சமாக அரிசியும் பருப்பும் சேர்த்து வெண்பொங்கல் பண்ணிக்கிட்டோம். ஓகேங்களா? இந்த ஆறு சாதமும் ரெடி பண்ணிட்டு ஆறு வகையான மலர்கள், ஆறு வகையான மலர்களுக்கு நம்ம எங்கே போகிறது அப்படின்னா ஆறு கலரில் கிடைச்சா கூட போதும். ஸோ அந்த மாதிரி தான் நான் வந்து என்ன பண்ணேன் அப்படின்னா செவ்வரளி, அதுக்கப்புறம் ஏன்னா முருகருக்கே உகந்த செவ்வரளி கிடைச்சா நல்லது. எனக்கு வந்து எங்கள் வீட்டாண்டியே கொஞ்சம் செவ்வரளி எல்லாமே வளைய விளையுது. வெளியே நம்ம போயிட்டு நம்ம ஒரு பக்கத்து வீடு இல்லை நம்ம வீட்டு ஃப்ளாட்டில் பார்த்தோம்னாவே இருக்கும். ஸோ வெள்ளை, சிவப்பு அந்த மாதிரி. அதுக்கப்புறமா வந்து நம்ம கடைங்களில் போனோம்னாக்க நமக்கு என்னென்ன பூ கிடைக்குமோ அந்த மாதிரி நான் வந்து மொத்தம் ஆறு கலரில் பூ வாங்கிட்டு வந்து வச்சுக்கிட்டேன். ஒவ்வொரு வாட்டியுமே என்னுடைய வேண்டுதல், இப்போ உங்களுக்கு குழந்தை வேணும் இல்லை திருமணம் ஆகணும் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அந்த ஆறு வாட்டியுமே அதுக்கான திருப்புகழை திரும்ப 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 படிங்க. நான் எப்படி பண்ணேன் அப்படின்னா, என்னுடைய வேண்டுதல் ஒவ்வொரு வாட்டியுமே நான் எனக்கு எது ரொம்ப முக்கியமோ அந்த ஒரு விஷயத்த மட்டுமே சொல்லிக்கிட்டே இருந்தேன். ஸோ நான் முதல்ல வந்து ஒரு மலர் வச்சு ஒரு பிரசாதம் வச்சு அங்கே வந்து நான் பொறுமையாக வந்து வேண்டிக்கிட்டேன். இப்போ நான் முதல்ல என்ன பண்ணேன் அப்படின்னாக்க, இந்த எல்லா பூஜையும் பண்ணுறதுக்கு முன்னாடி தக்கோணம் கோலம் போட்டு வெற்றிலை தீபம் ஏற்றிட்டு வேல் பூஜை பண்ணிட்டேன். ஸோ வேலுக்குன்னும் போது ஆறு பொருள் அபிஷேகத்துக்கு எடுத்துட்டேன். ஸோ அபிஷேகம் அப்படின்னாலே நம்ம முதல்ல எடுத்துக்க வேண்டியது பால். பால், தயிர், சந்தனம், குங்குமம், விபூதி. அதுக்கப்புறமா வந்து நான் என்ன எடுத்துக்கிட்டேன்னா பன்னீர். இந்த ஆறு பொருள் எடுத்துக்கிட்டேன். நம்ம வந்து மஞ்சள் எடுத்துக்கிட்டனாலும் எடுத்துக்கலாம். ஸோ நம்ம எத்தனை வேணுமோ எடுத்துக்கலாம். நான் ஆறு எடுத்துக்கிட்டேன். ஏன்னா சண்முக அர்ச்சனைங்கும் போது எல்லாமே ஆறாக இருக்கணும் அப்படின்ட்டு. ஸோ நான் முருகரை முழுசாக வேண்டி அந்த சண்முக அர்ச்சனை பண்ணேங்க. என் வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றம், ஓகேங்களா. இது நடக்குமா அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கு இருந்த விஷயம் நடந்துருச்சு. இதெல்லாம் நம்ம வாழ்க்கையில திரும்ப நடக்குமா அப்படின்னு நம்ம யோசிப்போம்ல, அந்த மாதிரி விஷயங்களே நடந்துச்சு. ஸோ அதனால நீங்க நாளைக்கு கிருத்திகை, ஓகேவா, மறக்காம நாளைக்கு சண்முக அர்ச்சனை வீட்டுல பண்ண முடியும்னா பண்ணுங்க. இல்லை நாங்கள் இங்கே கோயிலுக்கு போறோம் அப்படின்னு நினைச்சீங்கன்னாக்க கோயில்ல உங்களால சண்முக அர்ச்சனைக்கான அமௌண்ட் கட்டி பண்ண வைக்க முடியும் அப்படின்னா பண்ணுங்க, ஓகேங்களா. ஆனா வீட்டுல உங்க கையால எப்படியும் பூஜை பண்ண போறீங்க, சண்முக அர்ச்சனை பண்ணா நல்லது. நீங்க சண்முக அர்ச்சனை பண்றதோடைய பலன் அப்படின்றது என்னன்னா, உங்க கையால யாருக்காவது ரெண்டு பேருக்கு தானம் பண்ணுங்க, ஓகேங்களா. முருகரை முழுமையா நம்பி, முருகா நான் உன்னை நம்பி வந்திருக்கேன், எனக்கு இதை நீ நடத்தியே கொடுக்கணும் அப்படின்னு கேளுங்க, கண்டிப்பா நடக்குங்க. என் வாழ்க்கையில ஒரு டைம் ரெண்டு டைம்ல நான் அவரை வேண்ட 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 நான் என்ன கேட்கறேனோ அதுக்கு மேல உனக்கு இதுதான் வேணும், இதுதான் நல்லது அப்படின்னு கொடுத்துட்டு போறாரு. அதனால நீங்க முழுமையா நம்பி முருகரை வேண்டிட்டு இந்த சண்முக அர்ச்சனையும் கிருத்திகை வழிபாடும் பண்ணி பாருங்க. உங்க வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றம் வரும். சஷ்டி எந்த அளவுக்கு முக்கியமோ அதே மாதிரி கிருத்திகை வழிபாடும் பண்ணி பாருங்க, ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கும். ஏன்னா நான் முதல் முதல்ல வெறும் சஷ்டி விரதம் இருந்தேன். அதுக்கப்புறமா வந்து தைப்பூசத்துக்கு வேல் பூஜை ஃபர்ஸ்ட் டைம் பண்ணேன். ஸோ ஒரு ஒரு விஷயமும் முதல் முதல்ல நம்ம கத்துக்கிட்டு பண்ணும்போது நம்ம வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றம் ஏற்படுது. அந்த மாதிரி தான் நான் வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி சண்முக அர்ச்சனை நம்ம வீட்டுல பண்ணி பார்க்கலாம் அப்படின்ட்டு சண்முக அர்ச்சனை பண்ணேன். அது ஒரு நல்ல மாற்றமா இருந்துச்சு. அதனால தயவு செஞ்சு சண்முக அர்ச்சனை உங்க வீட்டுல பண்ண முடியும் அப்படின்னாக்க பண்ணி பாருங்க, வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றம் வரும். கிருத்திகை வழிபாடுல சண்முக அர்ச்சனை அப்படின்றது ரொம்ப நல்ல ஒரு விஷயம். உங்க கையால நீங்க ஒவ்வொரு வாட்டியுமே பிரசாதம் வச்சு மலர்கள் வந்து வேல் இருந்தா வேலுக்கோ, இல்லைன்னா நம்ம எப்பவுமே ஒரு போட்டோ எடுத்து வச்சு கீழே உட்கார்ந்து பூஜை பண்ணுவோம் இல்லையா, அந்த போட்டோக்கோ நீங்க வந்து மலர் போட்டு உங்களுடைய வேண்டுதலை முழுசா சொல்லுங்க. திருப்புகழ், உங்களுக்கு குழந்தை இல்லை அப்படின்னா குழந்தைக்கான திருப்புகழ், இல்லை மற்ற எந்த நோய் அப்படி சரியாகணும் அப்படின்னா அதுக்கான திருப்புகழ் தேடி படிங்க. இல்லை அப்படின்னா நமக்கு இருக்கவே இருக்கு ஆறு வீட்டுக்கும் தனித்தனியான கந்த சஷ்டி கவசம். ஓகேங்களா? உங்களால் அதை படிக்க முடியும்னா அந்த ஆறு வீட்டோட கந்த சஷ்டி கவசத்தையும் பொறுமையா உட்கார்ந்து படிங்க. ஓகேங்களா? ஸோ நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சது சஷ்டியை நோக்க திருச்செந்தூர், அந்த மாதிரி நம்ம ஆறு படைக்குமே கந்த சஷ்டி கவசம் இருக்கு. அது எல்லாத்தையுமே எடுத்து பொறுமையா படிச்சு பாருங்க. இது எல்லாத்தையுமே ஒரு கிட்டத்தட்ட நீங்க ஆறு கந்த சஷ்டி கவசமும் படிச்சு இந்த சண்முக அர்ச்சனையும் முடிக்கிறதுக்கு ஒரு ஒன் ஹவர், ஒன்றரை ஹவர் இல்லை ரெண்டு ஹவர் கூட ஆகும்னு வச்சுக்கோங்களேன். இந்த விஷயத்த நீங்க இன்னைக்கெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி விரதம் இருந்து அதை பண்ணி முடிச்ச பிறகு அப்படியே பாருங்களேன், அடுத்த கிருத்திகைக்குள்ள உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றம் வரும். நம்பிக்கையோடு பண்ணுங்க. எது பண்ணாலுமே இது எனக்கு நடக்கும், நான் முருகரை நம்பிட்டேன், அவர் என் வாழ்க்கையில வந்து ஒரு நல்ல ஏற்றத்தை எடுத்துன்னு வந்து தருவார், நான் கேட்கறத அவர் கொடுப்பார், என் வாழ்க்கைக்கு என்ன தேவையோ அது செய்வார் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட பண்ணுங்க. கண்டிப்பா நல்லது நடக்குங்க. ஏன்னா எனக்கு அதெல்லாம் நடக்குது. நான் வந்து நடக்காத விஷயத்த சொல்ல, என் வாழ்க்கையில நடந்திருக்கிறத சொல்ல. ஸோ முழுமையா நம்பிக்கையோட பண்ணுங்க, கண்டிப்பா நல்லது நடக்கும். உங்களால முடிஞ்ச அன்னைக்கு கோயிலுக்கு போயிட்டு வர முடியும்னா முருகர் கோயிலுக்கோ இல்லை பக்கத்துல எங்கேயாவது முருகர் சிலை இருக்கிற மாதிரியான ஒரு கோயிலுக்கோ போயிட்டு வாங்க. உங்க கையால தானம் பண்ணுங்க. அதுதான் மனசார நீங்க வந்து ஆஹ் உங்க கையால சமைச்சு தானம் பண்ணுங்க. அப்படி முடியலைனாலும் பரவாயில்ல, ஏதாவது ஒரு பொருள் வாங்கித்தாங்க, ஒரு பிஸ்கெட் பாக்கெட் அந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் வாங்கித்தாங்க. ஆனா அன்னைக்கு ஃபுல்லாவுமே வந்து முருகா முருகா முருகான்னு சொல்லிட்டுங்க. நாளைக்கு கிருத்திகை மிஸ் பண்ணாம முடிஞ்ச அளவுக்கு சண்முக அர்ச்சனை பண்ணுங்க. வேல் பூஜை, அதுக்கப்புறம் வெற்றிலை தீப வழிபாடு, ச- சக்கோணம் கோலம், இது எல்லாத்தையுமே பண்ணி நம்பிக்கையோடு உட்காருங்க. முருகா நீ எனக்கு இது பண்ணியே ஆகணும், இது செஞ்சே ஆகணும் அப்படின்னு கேளுங்க. கண்டிப்பா நல்லது நடக்கும். நான் வந்து பண்ணி பார்த்த பிறகு என் வாழ்க்கையில பெரிய பெரிய மாற்றங்க, சின்னதுன்னே சொல்ல முடியாது, பெரிய மாற்றம். இதெல்லாம் நடக்குமா அப்படின்னும் போது இல்லை, இது உன் வாழ்க்கையில் திரும்ப நடக்கும், இது நடந்திருக்கு அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் கொடுத்துருக்காரு. அதனால ஒரு வாட்டி சண்முக அர்ச்சனை பண்ணி பாருங்க, வாழ்க்கை நல்லா மாறுது. வீட்டுல பண்ணும்போது அதோடைய பலன் அப்படின்றது ரொம்ப சந்தோஷமாவும் நம்பக்கூடியதாகவும் இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதனால நம்ம கோயில்ல போயிட்டு பணம் கட்டி பண்றதை விட வீட்டுல ஒரு வாட்டி பண்ணி பாருங்க. நான் எல்லாத்தையுமே கேள்விப்படுவேன், சரி செய்யலாமா செய்யலாமான்னு யோசிப்பேன். அதுக்கப்புறம் செஞ்சு பார்த்த பிறகு அதுக்கான ஒரு பலன் இருக்கும் பார்த்தீங்களா? சரி இதை நம்ம எல்லாருக்கும் சொல்லலாம், நமக்கு தெரிஞ்சவங்களுக்கு சொல்லலாம் அப்படின்றதுனால தான் சொல்றேன். ஸோ நீங்க சண்முக அர்ச்சனை பண்ணி பாருங்க. நான் எப்படி பண்ணியிருக்கேன் அப்படின்றதும் இந்த வீடியோல போட்டிருக்கேன். வேற ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் கண்டிப்பா கமெண்ட் செக்ஷன்ல கேளுங்க. நம்பிக்கையோடு பண்ணுங்க, நல்லது கண்டிப்பா முருகர் பண்ணுவாரு. ஆஹ் நல்லது வந்து ஏதாவது ஒரு வழியில பண்ணுவார். ஓகேங்களா? இப்படிதான் பண்ணணும் அப்படிதான் பண்ணணும் இல்லை, நம்ம முருகரை நம்பி வந்துட்டாலே பண்ணுவாரு. முதல்ல நம்ம முருகரை தேடுவோம், முதல்ல போ யாரோ ஒருத்தர் சொல்லி நம்ம போவோம். அதுக்கப்புறம் முருகரே வந்து நம்மளை வர வச்சுக்கிட்டே இருப்பார். அவர் பின்னாடியே நம்ம போயிட்டே இருப்போம். ஏன்னா அவர் நமக்கு நல்லது பண்ணிக்கிட்டே இருப்பாரு. அவர் பின்னாடியே நம்ம வாழ்க்கையில நம்மளுடைய காலம் முடிகிற வரையும் முருகா முருகான்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்போம். அந்த அளவுக்கு நமக்கு நல்லது செய்வாரு. நம்பிக்கையோட பண்ணுங்க. சண்முக அர்ச்சனை பண்ண முடியும் அப்படின்னா பண்ணுங்க. அப்படி இல்லைனாலும் வழக்கம் போல கிருத்திகை வழிபாடை மிஸ் பண்ணாம வீட்டுல விளக்கேற்றி வழிபாடு பண்ணுங்க. முருகன் கண்டிப்பா ஒரு நல்லது பண்ணுவாருங்க.
வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் இந்த விஷயம் தெரியணும் அப்படின்னாக்க கண்டிப்பாக ஷேர் பண்ணி விடுங்க. ஓகேங்களா? ஸோ உங்களுடைய சப்போர்ட் எப்பவுமே எனக்கு தேவை. முருகர் எப்பவுமே நம்ம கூட துணையாக இருப்பார். ஆறுமுகமும் அருளிடும் அனுதினமும் எருமுகம். ஓகேங்களா? ஓகே, பாய் பாய்.